ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலன், இந்த வார ராசி பலன் நிகழ்ச்சியில் 26.10.2025 முதல் 1.11.2025 வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வாரத்தில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சித்திக்க ஆத்மார்த்தமாக பிரார்த்திக்கின்றோம். அதே போல ஜோதிட ஆர்வலர்கள் நமது நிகழ்ச்சியை பார்த்து அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சுட்டி காட்டியிருக்கீள். எந்த அளவுக்கு நீங்கள் ஆழ்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கீள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியறது. அதற்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிண்டு, பலவிதமான ஜோதிட ரீதியான தகவல்கள் காணப்பட்டாலும் பலதரப்பு பக்த கொடிகளுக்கு இந்த ராசி பலன் அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையை திட்டமிடுறதுக்கு பயன்படுறது. அதனால அது நீங்கள் தொடர்ந்து நடத்தி கொடுங்கோ அப்படின்னு பல பக்த கொடிகள் தெரிவிச்சிருக்கீள். உங்களுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க குருநாதருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தோட இந்த நிகழ்ச்சியானது உங்களிடத்திலே சமர்ப்பிக்கப்படுறது. உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்ச்சியை நாம் சிந்திக்கிறோம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்ற மேஷ ராசி பக்த கொடிகளே, மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தசம லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வர்றது அருமையான அமைப்பை காட்டுறது. இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது.
வெளிநாட்டு நண்பர்கள் மூலம் சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. ரசாயனம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத லாபங்கள் நாடி வரப்போறது. இருந்தாலும் மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் எதிலும் பொறுமை நிதானத்தை சிந்திப்பது நல்லது. உங்களது ராசிநாதன் சப்தமஸ்தானத்திலிருந்து அட்டமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ரத்தம் சம்பந்தப்பட்ட, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது அனுகூலத்தை கொடுக்கும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. தாய் வழி சொந்தங்கள் மூலம் பலவிதமான கருத்துக்கள் வந்தாலும் அந்த கருத்துக்களை சுப செய்திகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நாடி வரப்போறது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியம் ரீதியான, குறிப்பாக உணவு குழல் ரீதியான ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பதும், நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு உணவையும் சிந்தித்து ஆரோக்கிய ரீதியான சுகாதார ரீதியான சிந்தனைகளோடு செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். மேஷ ராசி சார்ந்த பக்த கோடிகள் குலதெய்வத்தினுடைய திருநாமாவை 21 முறை ஜபம் செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். காளையாக செயல்பட்டாலும் கனிவான உள்ளமுடைய ரிஷப ராசி பக்த கொடிகளே, ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் கடந்த காலத்துல உங்களை அச்சுறுத்தி கொண்டிருந்த, உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த பல சூழ்நிலைகளுக்கு நீங்கள் நல்ல தீர்வை சிந்திக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போறது. பணியாற்றக்கூடிய இடங்கள்ல இருந்த பலவிதமான கடுபிடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் தோன்ற போறது. தன்னம்பிக்கை சிந்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. சதுர்ஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது உங்களது சிந்தனை ஆற்றல் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறதோ. சப்தமஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் சப்தமஸ்தானத்தை நோக்கி பிரவேசங்கள் ஆகும் பொழுது கூட்டுத் தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது நல்லது. உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது மாணவ செல்வங்களுக்கு கல்வியில எதிர்பாராத முன்னேற்றங்கள் நாடி வரப்போறதோ. அஷ்டம லாபஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது நீங்கள் சிந்திக்கக்கூடிய தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. இருந்தாலும் பாக்ய தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்கள்ல பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அன்பாக பேசி பண்பாக பழகக்கூடிய மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு காலை முதல் மாலை வரை பலவிதமான சோதனைகளை கடந்து வந்தாலும் ஏதோ ஒரு ஆத்ம திருப்தியை நீங்கள் பெறக்கூடிய சிந்தனைகள் உங்களது உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் மாற்றங்களை கொடுக்க போறதோ. முயற்சி ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது குழந்தைகள் ரீதியான ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் சிந்திப்பது நல்லது. சஷ்டம லாபஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை சத்தான சரிவிகித உணவை திட்டமிட வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுவது நல்லது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு சுப செய்திகள் நாடி வரப்போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. சப்தம தசமஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது பணியாற்றக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன், அரியர்ஸ் தொகை போன்ற பலவிதமான தொகைகள் கூடுதலாக உங்கள் கையையும் பையையும் நிரப்பக்கூடிய சூழ்நிலைகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. இந்த காலகட்டங்கள்ல உங்களது ராசிக்கு 8, 9 உடைய மந்தகாரகன் பாக்யஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது செலவுகளை திட்டமிடுவது, எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த செலவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். மிதுன ராசியை சார்ந்த பக்தகோடிகள் புதன்கிழமையில் விரதம் இருப்பது, பெருமாள் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசி சார்ந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் கல்வியில பல சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாரமா அமைய போறது. ஏதோ ஒரு தேர்வுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
அந்த தேர்வில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு உங்களது தொடர் முயற்சி அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் கல்வி ரீதியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போகிறது. 3, 12 அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகன் சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது உங்களது அறிவாற்றல் பளிச்சிடுவதையும், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த தீர்மானங்களை அனுபவ ரீதியாக சிந்திக்க வேண்டும், எந்தெந்த தீர்மானங்களை அறிவாற்றலோடு சிந்திக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போறது. இருந்தாலும் தனஸ்தானாதிபதி சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது கூடுதலாக வேலை பலுக்கள் அழுத்துவதையும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகின்றதே என்ற ஏக்கங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போறது. சஷ்டம பாக்யாதிபதி உங்களது ராசியை கடந்து வரும்பொழுது 5, 7, 9வது ஸ்தானங்கள்ல குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. குழந்தைகளுடைய முன்னேற்றம், கணவன் மனைவி அன்பு பெருகக்கூடிய சந்தர்ப்பங்கள், தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வருதல் போன்ற சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. இருந்தாலும் சப்தம அஷ்டம ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் சிந்திப்பது நல்லது. சனிக்கிழமையில் விரதம் இருப்பது, பெருமாள் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்ற சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் முயற்சி வாரமா அமைய போறது. முயற்சி திருவினையாக்கும் என்ற சொல்லை மூல மந்திரமாக கொண்டு இந்த வாரத்தை இயக்குங்கள். இந்த வாரம் உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. உங்களது ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றியை கொடுப்பதையும், மாணவ செல்வங்களுக்கு கல்வி ரீதியான முயற்சிகள் வெற்றியை கொடுப்பதையும் சிந்திக்க முடியும். இளைய சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போறது. குழந்தைகளுக்கு கல்வி ரீதியான சுப செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. சஷ்டம சப்தம ஸ்தானாதிபதியின் பார்வை உங்களது ராசி மேல் பதிவதனால் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது நல்லது.
சனிக்கிழமையில் விரதம் இருப்பது, பெருமாள் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். கனிவான உள்ளமுடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சதுர் சப்தம ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருவது என்பது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருகப் போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. பிள்ளை பேர் வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. சதுர் சப்தமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருவது என்பது ஒரு அருமையான கிரக அமைப்பு. கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகள் இந்த வாரத்தை திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களது ராசிக்கு விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது பெரிய முதலீடுகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். 3 8க்கு அதிபதி தனஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது நல்லது. 1 10க்கு அதிபதி வாக்குஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது உங்களது பேச்சாற்றல் மூலம் பலவிதமான லாபங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட போறது. பஞ்சம சஷ்டம ஸ்தானாதிபதி சஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த காலத்துல இருந்த பலவிதமான பகை உணர்வுகள் நட்பாக மலரப்போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் வெற்றியை கொடுக்க போறது. கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, குரு பகவான் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். துல்லியமான துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிப்பது ஆன்மீக ரீதியான அனுகூலங்களை பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போறது. பல பக்த கொடிகளுக்கு ஆன்மீக ரீதியான பலம் அப்படின்னா என்ன அப்படிங்கக்கூடிய சிந்தனைகள் தோன்றது. ரொம்ப நாளா ஒரு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா ஒரு விரதம் இருந்துட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினிடத்திலே தொடர்ந்து ஏதோ ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இவ்வளவு நாள் நான் பிரார்த்தனை பண்ணியும் எனக்கு அந்த பிரார்த்தனை வெற்றி அடையலையே அப்படின்னு உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை இந்த வாரத்துல வெற்றியை கொடுக்க போறது.
அந்த பிரார்த்தனை முழுமையான வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனைகளை மகா கணபதியை வழிபட்டுட்டு உங்களது குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை நீங்க சமர்ப்பிக்கும் பொழுது விநாயகப் பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது வெளிநாட்டு தகவல்கள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி உங்களது ராசியை கடந்து வரும் பொழுது பொருளாதாரத்திலே குறிப்பாக புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. தன சப்தமஸ்தானாதிபதி உங்களது ராசியை கடந்து வரும் பொழுது பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது நல்லது. 9, 12 அதிபதி உங்களது ராசியை கடந்து வரும்பொழுது மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. 3, 6 அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தசமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது செய்யக்கூடிய தொழில கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது, குழந்தைகளுடைய நடை உடை பாவனைகளை கவனிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். விவேகம் மிக்க விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. ஏதோ ஒரு நிமித்தமாக நீங்கள் இருக்கக்கூடிய இல்லங்களை புதுப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. குடும்பங்கள்ல தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வருவது அருமையான அமைப்பை காட்டுகின்றது. வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, குரு பகவானை ஆசிரியிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். இருந்தாலும் தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது செலவு செய்யும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. உங்களது ராசிநாதன் சயனஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது பல பக்த கொடிகள் தூக்கமின்மை காரணமாக சிரமப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். மனதை ஒருநிலைப்படுத்துவதும் சரியான சரிவிகித உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பதும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த வாரம் ஒரு லாபகரமான வெற்றி வாரமா அமையப்போறது. பாக்யாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது சப்தம தசமஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்தை கடந்து வருவது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. பொருளாதாரத்திலே அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் அனுகூலத்தை கொடுக்க போறது. மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் அனுகூலத்தை கொடுக்க போறது. சப்தம தசமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருவது என்பது மாணவ செல்வங்களுக்கு அருமையான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி ஓடி வரப்போறது. தனுர் ராசி சார்ந்த மாணவ செல்வங்கள் இந்த வாரத்தை சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். மகத்தான மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் புரட்சிகளை செய்யக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போறது. நீங்க பணியாற்றக்கூடிய இடங்களிலும் சரி, நீங்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்திலே அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. உங்களது ராசிக்கு 3, 12 அதிபதி சமசப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. உங்களது ராசிநாதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுவது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் பொழுது கூடுதல் கவனத்தோடு சிந்தித்து செயல்படுவது நல்லது. சனிக்கிழமையில் விரதம் இருப்பது, சனீஸ்வர பகவான் சன்னதியில் தீபம் ஏற்றுவது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு பல வெற்றிகள் நாடி ஓடி வரப்போறது. பஞ்சம அஷ்டம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம், புதிய கல்வி திட்டங்கள் ரீதியான முயற்சிகள் அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. சப்தமஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. இருந்தாலும் உங்களது ராசியிலேயே சனீஸ்வர பகவான் ராகு பகவான் சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது இயற்கை ரீதியான பொது இடங்கள், இயற்கை ரீதியான பொது இடங்களுக்கு செல்லும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. இயற்கையினுடைய சீற்றங்கள் காரணமாக ஏற்படும் இயற்கை மாற்றங்களை மனதில் கொண்டு தேவையில்லாத பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. நல்வாழ்த்துக்கள். அன்பாக பேசி பண்பாக பழகக்கூடிய மீன ராசி பக்த கொடிகளே, மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட பொழுது 1, 10 அதிபதி 5வது ஸ்தானத்தை சஞ்சரிப்பது என்பது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. எதிலும் பொறுமை நிதானத்தோடு செயல்படும் பொழுது பல வெற்றிகளை நீங்கள் பிரத்யட்சமாக பெற முடியும். மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம், இளைஞர்களுடைய திருமண ரீதியான சுப செய்திகள் யாவும் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. உங்களது குடும்பங்கள்ல நெடு நாட்களாக மனதை அழுத்தி கொண்டிருந்த பலவிதமான சூழ்நிலைகளுக்கு நல்ல தீர்வை சிந்திக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையப் போறது. மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவானுடைய தனி பெரும் கருணை வெற்றியை கொடுக்க போறது. வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, குரு பகவானை ஆசிரயிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.